الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் சஃபுத்து தஃபாசிர் மூலமாக, இந்த தஃசீருடைய கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளக்கங்களை தெளிவான முறையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லா 144வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். பாடம் 144 சஃபத்து தஃபாசீர். அதாவது இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த ஆயத்துகள் சம்பந்தமாக 111 115 வரைக்கும் வகாலு லை யதுகுலல் ஜன்னத இல்லா மன்கான ஹூதன் அவ் நசாரா, அதிலிருந்து இலா இன்னல்லாஹ சமீஉன் அலீம் என்று வரக்கூடிய ஆயத்து வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய முதல் பாடம், அதாவது சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் இடையில் உள்ள கனெக்ஷன், தொடர்பு என்ன என்பதை நாம் மேலோட்டமாக சென்ற பாடத்தில் பார்த்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாம் இதனோடு சேர்த்து, அந்த தொடர்போடு சேர்த்து அகராதியுடைய விஷயங்களை பார்க்க போகிறோம். பாடம் 144 அகராதி சம்பந்தமாக அதில் வரக்கூடிய வார்த்தைகளின் அர்த்தங்கள், அதனுடைய பொருள் என்ன என்பதை. அதில் குறிப்பாக நாம் அல் அமானியு வல் ஹராப், அதில் வரக்கூடிய ரெண்டு ஆயத் தில்க அமானியுஹும் என்பதாக வருகின்றதல்லவா, அந்த அல் அமானியுன். சரி, அதேபோல் ஃபமன் அதுலம் மிம்மன் இஃப்தரா ஃபமன் அதுலம் மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹி ஐ யுதுக்கர ஃபீ ஹஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா என்ற ஹராப் என்ற வார்த்தையும் வருகிறது. அர்த்தம் அடிப்படையில் அந்த ரெண்டு வார்த்தையும் கொண்டு வந்திருக்கோம். அப்போ அமானியுன் வல் ஹராப் வல் ஹராப், இந்த ரெண்டுக்கும் உள்ள பொருட்கள் என்ன? பொதுவாக எல்லா வார்த்தைகளுக்கும் தான் பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டு நாம் தலைப்பை அமைத்திருக்கிறோம். சரி, வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம், பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முனாசபத், இந்த தொடர்பு விஷயமா லேசா மேலோட்டமா பார்த்தோம். என்ன சொன்னோம்? இந்த வேதவாசிகளுடைய பாத்திலான விஷயங்கள் சம்பந்தமாக இன்னொரு புறம் அதை பற்றி அல்லாஹ் தஆலா விளக்கி கொண்டிருக்கிறான். அவர்கள் வாதிடக்கூடிய வாக்குவாதம் வாதம் என்ன? யூதர்களும் நசாராக்களும் சொர்க்கம் என்பது எங்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லிட்டு ஒருவர் மற்றவருடைய தீனில் குத்தி பேசுகிறார்கள், குறை பேசுகிறார்கள். சரி, ஃபல் யஹூத் யஅ்தகிதூன பிகுஃப்ரின் நசாரா வ லலாலிஹிம். அப்போ யஹூத், யஹூத்னா யஹூதிகள், யூதர்கள் என்பதாக சொல்வோம். யூதர்கள் என்ன செய்கிறாங்க? யஅ்தகிதூன, அதாவது ஒன்று இருக்குது வாயால மட்டும் சொல்வது, இன்னொன்று இருக்குது யஅ்திகாது, யஅ்திகாத் ரீதியாக செல்வது. அப்போ யஅ்திகாதுனா என்ன அப்படின்னா கொள்கை ரீதியா, உள்ள ரீதியாகவே தீர்மானம் அதுதான். யாத்தகிதூன யாத்திகாதுக்கும் தீனுக்கும் பெரிய சம்மந்தம் இருக்கு. யாத்திகாதுல குறை ஏற்பட்டுச்சுன்னா அவர் தீனை விட்டு வெளியே போயிடுவார். இப்போ யாத்திகாது முக்கியம். யாத்திகாதுங்கிறது நம்முடைய யாத்திகாது என்ன? இப்போ உதாரணமாக நம்ம அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்துடைய யாத்திகாது என்ன? அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு யாத்திகாது இருக்கு. அப்போ இந்த யாத்திகாதுக்கு உட்பட்டு தான் நம்ம இருப்போம். இப்போ நம்முடைய யாத்திகாது என்ன அப்படிங்கிற விஷயத்துல நாம சரியாக இருந்தால் தான் நம்முடைய விஷயங்கள் சரி. அப்போ யாத்திகாது என்பது அதுதான் கடைசி தரஜா, அதுதான் எல்லை. அதுல ஒருத்தர் முடிவு எடுத்துட்டாருன்னா அதுதான் அவருடைய முடிவு. அப்போ அதை கொண்டு அவர் தீர்மானிக்கப்படுவார். அப்போ ஃபல் யஹூத், யூதர்கள் யாத்தகிதூன யாத்திகாத் கொள்கிறார்கள், பி குஃப்ரி நசாரா, நசாராக்கள் காஃபிர் என்ற விஷயத்தை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். நசாரா, நசாராக்கள் கிறிஸ்தவர்கள். வலாலிஹிம், இன்னும் அவர்களுடைய லலாலத் வழிகேட்டையும். அப்போ அவர்கள் காஃபிர் என்ற விஷயத்தையும் சரி, அவர்களுடைய லலாலத்தையும் இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். இது யாரு? யூதர்கள். ஓ யக்ஃபுரூன பி ஈசா வபில் இன்ஜீல். அப்ப அதனால என்ன செய்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டும் நிராகரிக்கிறார்கள், இன்ஜீல் வேதத்தையும் நிராகரிக்கிறார்கள். சரி, அப்ப இந்த நிராகரிப்பே இவர்களுடைய நிலையை முடிவு செய்கிறது. யூதர்கள் நசாராக்களை பார்த்து ஒரு முடிவை எடுக்கிறார்கள், நசாராக்களை சுட்டிக்காட்டி ஒரு விஷயத்தை முடிவு செய்கிறார்கள். அந்த முடிவுதான் யூதர்கள் என்ன என்பதை முடிவு செய்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இவர்கள் தங்களை ஒருத்தர் ஒருத்தரை காஃபிர்னு சொன்னார், அப்போ அவர் சொல்லக்கூடியவரும் குஃப்ருக்கு வந்துடுவாருன்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த மாதிரி இவர்கள் யூதர்களுடைய இந்த யாத்திகாது இருக்குது, இது அவர்களே முதல்ல பாத்திலான மார்க்கத்துக்கு கொண்டு செல்லுது.
என்ன இதில் வந்து நசராக்களை குஃப்ர வச்சுறது, அவங்க தலாலத் வைக்கிறது, இந்த விஷயங்கள் முதலாவது தவறு. இது முதல் தவறு, இது செய்யக்கூடாது. சரி, இதை கொண்டு இவன் வந்து மார்க்கத்தை விட்டு வெளியேறி விட்டானா என்றால் இதை வச்சு சொல்ல முடியாது, வெளியேறி விட்டான் என்று ஓப்பனாக டிக்ளேர் பண்ண முடியாது. ஆனால் அடுத்து வரக்கூடிய விஷயத்தை விட்டு தாராளமாக முடிவு பண்ணிடலாம். என்ன? வயக்ஃபுரூன பி ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நிராகரிக்கிறார்கள். ஒபில் இன்ஜீல், இன்ஜீலையும் நிராகரிக்கிறார்கள். முடிஞ்சு போச்சு. இந்த நிராகரிப்பு வந்து இந்த யூதர்களை காஃபிர்களாக, நிராகரிக்கக்கூடியவர்களாக, மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்களாக ஆக்கிவிடும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்திலே கிடையாது இவங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்புவது ஈமானுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் சொல்ற மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து என்னது, லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும், ரசூல்மார்களுக்கு மத்தியில் எந்த பிரிவினையும் காட்டக்கூடாது. தில்க ரசூல் ஃபல்லல்னா பாதஹும் அலா பாதின் மின்ஹும் மன் கல்லம் அல்லாஹு ரஃபா பாதஹும் தரஜாத். ரசூல்மார்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சிலர் சிலரை விட அந்தஸ்தில் கூடியவர்களாக இருப்பாங்க சில. ஆனால் எல்லோருமே என்னது அல்லாஹ்விடத்துல அந்தஸ்து கொண்டவங்க தான், உயர்ந்தவர்கள் தான். அப்போ அவர்களை வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் கொண்டு, ஏன்னா அவங்க ரசூலுல்லா, அது குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். இன்னி அப்துல்லான்னு சொல்லும் போது என்னது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நிராகரிப்பது அவர் காஃபிர் ஆயிட்டார்னு அர்த்தம். அபில் இன்ஜீல், அதே மாதிரி இன்ஜீல் வேதம், இன்ஜீல் வேதம் அதாவது குத்துபு சமாவியா, வானிலிருந்து இறங்கிய அனைத்து கிதாபையும் நம்பிக்கை கொள்வது கட்டாயம். குர்ஆன் வேதத்தை நம்பிக்கை கொள்ள வேண்டும், தௌராத் வேதத்தை முழுமையாக நம்ப வேண்டும், ஜபூர் வேதத்தை முழுமையாக நம்ப வேண்டும், இன்ஜீல் வேதத்தை முழுமையாக நம்ப வேண்டும். அப்போ இன்ஜீலையும் நிராகரிக்கிறார்கள், இதை கொண்டும் அவர்கள் காஃபிராகிறாங்க. ஆனால் அவங்க என்ன செய்றாங்க, நசாராக்களை காஃபிர்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் சரி. ஒன் நசாரா, இது இல்லாம இன்னும் சொல்ல என்ன சொன்னாங்க, உசைர் இப்னுல்லா வக்காலத்தில் யஹூத் உசைர் இப்னுல்லா. உசைர் யாரு? அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுடைய மகன் என்பதாக அவங்க சொல்லி கொண்டிருந்தாங்க. ஏனென்றால் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத்தை முழுமையாக மனனம் செய்திருந்தார். தௌராத் வேதத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு நீண்ட வேதம், ஏறத்தாழ 1000 ஜுசுக்கள் கொண்டது என்பதாக சொல்லுவாங்க. அதை மனனம் செய்தவர்கள் மிக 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 குறைவானவர்கள். அதனால் ஹஸ்ரத் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை முழுமையாக மனனம் செய்ததனால் இவர்கள் வக்காலத்தில் யஹூத் உசைர் அபுனுல்லா, உசைர் இப்னுல்லா, உசைர் வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அது தவறான கருத்து தான். சரி, ஒன் நசாரா, கிறிஸ்தவர்கள் என்ன செய்றாங்க, யாத்தகிதூன பி குஃப்ரில் யஹூத், யூதர்களை காஃபிர் என்பதாக முடிவு செய்கிறார்கள். யாத்திகா கொள்கை அளவில் உறுதி கொள்றாங்க. ஏன்? லி அதமி ஈமானிஹிம் பில் மசீஹ், மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஈமான் கொள்ளாததன் காரணமாக யூதர்களை காஃபிர்கள் என்பதை நசாராக்கள் முடிவு செய்கிறார்கள். வகத் ஜாஅ லி இத்மாமி ஷரீஅத்திஹிம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் திட்டமாக வந்தார்கள். லி இத்மாமி பரிபூர்ணப்படுத்துவதற்கு, ஷரீஅத்திஹிம்னா அவர்களுடைய ஷரியத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போனாங்க, அதை பரிபூர்ணப்படுத்துவதற்கு என்பது அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடியே என்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. பனு இஸ்ராயலுடைய கடைசி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். அப்போ அவருடைய ஷரியத்தை, யாருடைய இதனுடைய ஷரியத்தையும் பூர்த்தி எதை கொண்டு தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்ததோடு தான் பூர்த்தி ஆகுது. ஏன்னா அவர்களையும் நம்ப வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாமின் மீதும் நம்பிக்கை கொள்ளணும், அவருடைய இஞ்சியின் மீதும் நம்பிக்கை கொள்ளணும். அப்போ அவருடைய ஷரியத்தை பூர்த்தி செய்வதற்காக வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்ய நம்பணும். மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் மீது ஈமான் கொள்ளல, அதனால காஃபிர். சரி, கரெக்டான விஷயத்தை நாமளும் சொல்கிறோம், ஏன்னா அவங்க தான் ஷரியத்தை இது பண்ண வந்தாங்க. சரி, ஆனால் இது மட்டும் இவங்களுடைய காரணமான்னு பார்த்தா இல்லை. அப்போ இவர்கள் காஃபிர் ஆகலையா அப்படின்னா, இவர்கள் அசல் என்னன்னா, இவர்கள் என்ன செஞ்சாங்க, வக்காலத்தின் நசாரா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய மகன் சொல்லிட்டாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் என்பதாக சொன்னார்கள். இது போன்ற பல விதமான தவறான கொள்கை விஷயங்கள் நசாராக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா சில விஷயங்கள் அல்லாஹ் கட்டளையிடலை, ஆனால் அவர்களாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரஹ்பா நியத்து நிபுத்தது அவுஹா ஃபமா ராவுஹா ஹக்க ரிஆயத்தி, துறவரம் என்பதை தானே ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் அதை அவங்களை ஏவவும் இல்லை, அவருக்கு அதை கட்டளை கொடுக்கவும் இல்லை, அவங்களா ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து அதை ஒழுங்காகவும் செய்யலை. அதை பரிபூர்ணப்படுத்தினார்களா என்றால் அதை ஒழுங்கான முறையில் அதனுடைய ஹக்கையும் நிறைவேற்றவில்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வின் மகன் என்று சொன்னதனாலும், அதேபோல் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அதே மாதிரி என்னது தௌராத்தத்தை மறுக்கக்கூடியவங்களும் ஆகிட்டாங்க. அதனால தானே யாரை பார்த்து ஈசா அலை நசாராக்கள் யகூதிகளை பார்த்து நீங்கள் எதிரும் இல்லை, எந்த மார்க்கத்திலும் இல்லை என்பதாக சொல்கிறார். அப்போ இவர்கள் லலாலத், அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள். அது அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்றான், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி. இந்த இடத்துக்கு தஃப்சீர் என்ன சொல்றாங்க, யூதர்கள். அலைஹிம் வலல்லாலின், அல்லாலின் யாரு, நசாராக்கள் என்பதாக சொல்றாங்க. அப்போ இவர்களும் கொள்கையை மாறிவிட்டார்கள். அப்போ இவர்களும் அதே நிலைதான், இவர்களும் அதே நிலைதான். சரி, இப்போ இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை. வனஷா அன் ஹாத நிசாஇ, இந்த வாக்குவாதம் என்பது வளர ஆரம்பிச்சது. வனஸா அன் ஹாதா நிசா, இந்த நிசாயை தொட்டும் வளர ஆரம்பித்து விட்டது. அதாவத்துன், பகைமை வளர ஆரம்பிச்சிச்சு. யூதர்களுக்கும் நசராக்களுக்கும் மத்தியில பகைமை வளர ஆரம்பிச்சது. ஏன்? இந்த வாக்குவாதத்தின் மூலமாக. இஷ்தத்தத் பிஹல் அஹுவா, மனோ இச்சைகள் அதை கொண்டு கடுமையாகிவிட்டது. இஷ்தத்தத்னா கடுமையாக ஆரம்பித்தது, பிஹா அதை கொண்டு, அல் அஹுவா மனோ இச்சைகள். ஹத்தா எதுவரை என்றால் சார குல்லு ஃபரீக்கின், சார குல்லு ஃபரீக்கின் ஒவ்வொரு கூட்டமும் மாறிவிட்டார்கள். யத்அனு ஃபீ தீனில் ஆஹர், மற்றவருடைய தீனிலே குத்தி பேசுபவர்களாக மாறிவிட்டார். ஒவ்வொருவரும் மற்றவருடைய மார்க்கத்திலே குத்தி பேசக்கூடிய நிலையில் ஆகிவிட்டார்கள். அப்போ சார குல்லு ஃபரீக்கின் ஒவ்வொரு கூட்டமும் ஆகிவிட்டது. யத்அனு குத்தி பேசுபவர்களாக, ஃபி தீனில் ஆஹர் மற்றவருடைய தீனிலே குத்தி பேசுபவர்களாக ஆகிவிட்டார்கள். அப்போ நசாராக்கள் யூதர்களை குத்தி பேசுறாங்க, யூதர்கள் நசாராக்களை குத்தி பேசுறாங்க. அப்போ இரண்டுமே தௌராத் வேதம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம், இன்ஜீல் வேதம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த நபி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த நபி. ஆக இவர்கள் தௌராத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும், இவர்கள் இன்ஜீலையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் நிராகரிப்பது இருக்கிறதே, இது அல்லாஹுடைய தீனை நிராகரிப்பதே ஆகிவிட்டது. அப்ப அதனால அவங்களுடைய அந்த நிலை இப்படி ஆயிடுச்சு. சரி, குத்தி பேசி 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 இதனுடைய உச்சக்கட்டம் என்ன ஆயிடுச்சு? வயஸ்அமு வாதிட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னல் ஜன்னத்த வக்ஃபுன் அலைஹி, சொர்க்கமே அவர்களுக்காகத்தான் உரியது என்பதாக. இஸ்லாம் அவங்கள ஒருத்தர் வாதிடுறான் எப்படி ஒரு ஃபரீக், அந்த ஃபரீக் வாதிடுது நிச்சயமாக சொர்க்கம் வக்ஃபுன் அலைஹி அவர்கள் மீதுதான் வக்ஃப் செய்யப்பட்டிருக்குன்னா, ஒரு விஷயம் வக்ஃப் செய்யப்படுதுன்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கென்று உரித்தாகிவிட்டது, வேறு யாரும் அதில் அவருடைய அனுமதி இல்லாமல் தொட முடியாது, அவர்களுக்கென்றே வக்ஃப் ஆகிவிட்டது. அதாவது சொர்க்கம் என்பது யூதர்களுக்குத்தான் என்பதாக யூதர்களும், நசாராக்களுக்குத்தான் என்பதாக நசாராக்களும் வாதிட ஆரம்பித்து விட்டார்கள். அதை வைத்து கொள்கையாக ஆக்கிட்டான். ஃபஅக்தபல்லாஹுல் ஃபரீகைன். அப்ப இரண்டு பேரும் பொய்யர்கள், இரண்டு பேரும் மன இச்சைக்கு பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிட்டாங்க. ஒரு இருவரும் உண்மையை பொய்ப்பிக்கின்றார்கள். ஃபஅக்தபல்லாஹ், அல்லாஹ் பொய்ப்பித்து விட்டான், பொய்யர்கள் என்று சொல்லிவிட்டான். அல் ஃபரீகைன், இரண்டு குரூப்பையும் இரண்டு கூட்டத்தார்களையும் யூதர்களையும் நசாராக்களையும் பொய்யர்கள் என்று அல்லாஹு தாலா முடிவு செய்து விட்டான். பையன, இன்னும் அல்லாஹு தாலா விளக்கி விட்டான். அன்னல் ஜன்னத, நிச்சயமாக சொர்க்கம், இன்னமா யஃபூஸ் பிஹல் முஃமின், அதை கொண்டு வெற்றி அடைவார்கள் மூமின்கள் தான். அத்தகி அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மூமின்கள். அல்லதி எப்படிப்பட்டவர்கள்? அமில சாலிஹாத் நல்லமல்கள் செய்யக்கூடிய அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய மூமின்கள் தான் அந்த சொர்க்கத்தை கொண்டு வெற்றி பெறுவார்கள். சொர்க்கத்தை கொண்டு அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். அப்ப யூதர்களுடைய கூற்றும் பொய், நசாராக்களுடைய கூற்றும் பொய், இரண்டுக்கும் விட்டுட்டு என்னது அல்லாஹ் தான் முடிவு செய்யறான். ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து யூதர்கள் சொன்ன வார்த்தை தானே, வகாலு லன் தமஸ்ஸனன் நாரு இல்லா ஐயாமம் மஅதூதாத், சில குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் என்ன செய்யும், நரகம் எங்களை தீண்டும் என்பதாக சொன்னார்கள். நபியிடம் வந்து வாதிடம் செய்தார்கள். என்ன செஞ்சாங்க? 7000 வருஷம் இந்த உலகத்துடைய கால அளவு, அதில் ஒரு 1000 வருஷத்திற்கு ஒரு நாள் நாங்கள் நரகத்தில் வேதனை செய்யப்படுவோம். அந்த அடிப்படையில அந்த கணக்கின்படி வெறும் 7 நாட்கள் நாங்கள் நரகத்தில் இருப்போம், அதற்கு பிறகு நாங்கள் வெளியேறி விடுவோம், நீங்கள் உள்ளே வந்து விடுவீர்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இஹ்ஸஉ. இது அல்லாஹு தாலா நரகவாசிகளை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. இஹ்ஸஉ, வாயை மூடிட்டு போங்க, நாங்க உங்களுக்கு வருவோமா, நீங்க தான் உள்ள கிடப்பீங்க என்பதாக சொன்னதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வும் தெளிவாக சொல்லிவிட்டான், யூதர்களும் பொய் சொல்கிறார்கள், நசாராக்களும் பொய் சொல்கிறார்கள். உண்மை என்ன? சொர்க்கம் என்பது மூமின்களுக்காக, இரையச்சம் உள்ள மூமினுக்காக, நல்லமல் செய்யக்கூடிய இரையச்சம் கொண்ட மூமின்களுக்காக தயார் செய்யப்பட்டு வைத்திருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தி விட்டான். சரி, இப்ப லுகத் அகராதி பார்க்க போறோம். ஹூதன் என்பதாக சொல்றது. முதல்ல ஹூதன், வகாலு லன் யதுகுலல் ஜன்னத இல்லா மன்கான ஹூதன், அப்ப ஐ யஹூதன் ஜம்உ ஹாயிதுன். அப்போ ஹாயிதுனுடைய ஜம்மு தான் ஹூத் என்பதாக சொல்லுவாங்க. ஹூத், இப்போ ஹூது என்பது ஹாயிதுன் என்பதுடைய ஜம்மு. ஹாயிதுனா ஒரு மனிதன், அதுக்கு ஜம்மு தான் ஹூத். ஒரு யூதன், இது ஹூது, பல யூதர்கள், யூத கூட்டங்கள். வல் ஹாயிது அப்படின்னா என்ன? அத்தாயிபு ராஜிஉ, அத்தாயிபு மீளக்கூடியவன், அர் ராஜிஉ திரும்பக்கூடியவன். முஷ்தக்குன் பிளக்கப்பட்டது, எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. மின் ஹாத, ஹாத என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. இதா தாப, தௌபா செய்தான் என்றால் அவனுக்கு சொல்லப்படும் ஹாத. அப்ப அந்த ஹாதவிலிருந்து வந்ததுதான் அல் ஹாயித். ஹாத யஹூது ஹாயிதுன். அப்போ ஹாயிதுன் இஸ்மு ஃபாயிலாக வருது. அப்போ தாயிப் அர் ராஜி மீளக்கூடியவன், திரும்பக்கூடியவன். மின் ஹாதின் இதா தாப.
தௌபா செய்துட்டு வந்தான்னு சொன்னா அவனுக்கு சொல்லுது இன்னா ஹுதுனா இலைக். ஹாத யஹூது வந்து ஹுதுனா, நாங்கள் உன் பக்கம் மீண்டு விட்டோம், தௌபா செய்து வந்துகிட்டோம், நாங்கள் உன் பக்கம் தௌபா செய்து வந்து விட்டோம், மீண்டு விட்டோம் என்பதாக சொல்லுது. இன்னா ஹுதுனா இலைக். சரி, அடுத்ததாக அமானியுஹும் ஜம்உ உம்னியத்துன். உம்னியத்துனுடைய ஜம்மா தான் அமானியுஹும், ஆசைகள், அதாவது மனக்கோட்டைகள் என்பதாக சொல்றது. வஹிய அது என்ன? மா யத்தமன்னாஹுல் இன்சானு வயஷ்தஹீஹி, எதை மனிதன் ஆசைப்படுகின்றானோ. வஹிய அது மா யத்தமன்னாஹு, மனிதன் எதை ஆசைப்படுகிறானோ, எதை மனிதன் ஆசைப்படுகிறானோ, வயஷ்தஹீஹி இன்னும் விருப்பம் கொள்கிறானோ அதற்கு அமானி என்பதாக சொல்லப்படும். புர்ஹானக்கும் அமானியுன்னா தெரிஞ்சிச்சு, உம்னியத்துடைய பன்மை. பொதுவாக வந்து அவருடைய கற்பனைகள், கற்பனை கோட்டைகள், அது மாதிரி மனக்கோட்டை, இதற்கெல்லாம் சொல்றது. நடக்காத விஷயங்களை ஆசைப்படுறது எல்லாத்துக்குமே சொல்றது. புர்ஹானக்கும் அல் புர்ஹானு, புர்ஹானா என்ன? அத் தலீலு ஆதாரம், வல் ஹுஜ்ஜத்து, ஹுஜ்ஜத்துனாலும் ஆதாரங்கள் தான். அப்போ புர்ஹான் அத் தலீல்னா என்னது? பொதுவாக அல் ஹுஜ்ஜத்து ரெண்டுமே ஆதாரம் தான். ஆனால் தலீலுங்கிறது பொதுவாக வந்து பிரிக்க முடியாதும்பாங்க. கைர காபில் தஸ்னீஃப், தஸ்னீஃப், அதாவது சின்ஃப் பிரிக்க முடியாது. ஹுஜ்ஜத்துங்கிறது யாத்திக்காது ரீதியான உள்ளது என்பதாக சொல்லப்படும். அப்போ அல் மூசிலானி இலல் யக்கீனி, இரண்டும் யக்கீனின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியது, உறுதியின் பக்கம். அப்போ இந்த தலீல் இருந்துச்சு, ஹுஜ்ஜத் இருந்துச்சுன்னு சொன்னா இரண்டுமே ஒரு மனிதனை உறுதியான விஷயத்தின் பக்கம், யக்கீனின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்போ யக்கீனுக்கு இழுத்துட்டு போயிடும். சரி, அஸ்லம இஸ்தஸ்லம வஹலஅ. அஸ்லம பலா மன் அஸ்லம வஹுவ முஹ்சினுன் ஃபலஹு அஜ்ருஹு. அஸ்லமனா என்ன அர்த்தம்? இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்லம்து ரப்பில் ஆலமீன். அப்போ அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அஸ்லிம் என்பதாக சொல்றான். அப்போ அஸ்லம்து என்பதாக சொல்றாங்க. அப்படின்னா என்ன? தன்னைத்தானே அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுவது, அல்லாஹ்விற்கு முன் சரணடைந்து விடுவது, சரணாகதி ஆகிவிடுவது, பணிந்து விடுவது. இஸ்தஸ்லம வஹலஅ, இஸ்தஸ்லமன ஒப்புக்கொண்டான், ஹலஅ பணிந்தான். சரி, ஹராபிஹா ஐ அல் ஹராப் அப்படின்னா என்ன? அல் ஹத்மு வத்தத்மீரு வஹுவ ஹிஸ்ஸியுன்.
அல் ஹதுமு அப்படிங்கிறது இடித்தல், இடித்து விடுதல் என்பதாக சொல்றது. அத்ததுமீர் அப்படின்னா என்னது? தரைமட்டமாக்குறது. அதாவது டெமாலிஷன் சொல்லுவாங்கல்ல, ததுமீர் ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிறது. துதம்மிரு குல்ல ஷையும் பிஅம்ரி ரப்பிஹா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு எல்லாமே என்னது அப்படி ஒண்ணும் இல்லாம ஆக்கிறது. துதம்மிர். வஹுவ ஹிஸ்ஸியுன், இது ஹிஸ்ஸி ரீதியானது, உணர்வு ரீதியானது. க தஹ்ரீபி பயூத்தில்லா, அல்லாஹ்வுடைய வீடுகளை ஹராபாக்குறது, வீணாக்குறது. வீணாக்குறதுனா எல்லா விஷயங்களும் அடங்கும். இடிக்கிறதும் செய்யறது, அதே மாதிரி என்ன செய்யறது, அசிங்கமாக்குறது, குறை வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள். அதான் ஹிஸ்ஸினா வெளிப்படையாக பார்த்தா தெரியும். ஹிஸ்ஸினா என்ன, பொதுவாக ஹவாசே ஹம்சான்னு சொல்லுவாங்க. ஹவாசே ஹம்சாவை கொண்டு அறியப்படக்கூடியது. கண்ணை கொண்டு அதை பார்க்க முடியும், அதே போல் காதை கொண்டு கேட்க முடியும், உணர முடியும். உணர்வு ரீதியான விஷயங்கள். விடிச்சு போடுறதை கண்ணால் பார்த்தா தெரியும், கையை கொண்டு வைக்கிறது தெரியும். அப்போ அதான் க தஹ்ரீபி புயூத்தில்லாஹி அஸ்ஸவஜல். வ மானவியுன், ரெண்டாவது மானவியானது. க தஅத்தீலி இகாமத்தி ஷஆயிரி ஃபீஹா, க தஅத்தீலி விட்டு விடுவது, இகாமத்தி ஷஆயிர் ஃபீஹா அதிலே அந்த பள்ளியிலே அடையாளங்களை நிலைநாட்டுவதை விட்டும் வீணாக்கி விடுதல். உதாரணமாக ஜமாத் நடக்கிறதுக்கு விடலை. இகாம ஷாயிர்னா ஷாயிர் இல்லைன்னா உதாரணமாக அதான் சொல்லப்படுறது இஸ்லாத்துடைய ஷாயிரில் கட்டுப்பட்டதாக இருக்கு, அதை சொல்ல விடாமல் தடுக்கிறான், இது ஒன்று. அல்லது ஜமாத்துடைய தொழுகைங்கிறது ஷாயிரில் உள்ளதாக இருக்கு, அதை தொலை விடாமல் தடுக்கிறான், இதுவும் எனது தாத்தீல் இகாமத் ஷாயிர் தான் மாணவியான ரீதியில். இதை பார்க்க முடியாது, கண்ணுக்கு தெரியாது, இடிச்சு போட்டால் தெரியும். இது வந்து மாணவி ரீதியாக உணரப்படும். இவங்க ஜமாத் நடப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்ப என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய ஷாயிரை நிலைநாட்டுவதை தடுக்கிறார், அவர் ஹராப் செய்கிறார். ஃபி ஹராபிஹா, அதுல வந்து ஹராபில் அவர் முயற்சிக்கிறார், அதற்காக ஓட்டம் எடுக்கிறார், அதற்காக செல்கிறார், துடிக்கிறார்னா என்ன அர்த்தம்? அப்ப இசி ரீதியானா இடிக்கிறது, தட்டி விடுறது, நாசமாக்குறது. மாணவி ரீதியா என்றால் அங்க உள்ள அல்லாஹுடைய அந்த இகாமத்தை ஷாயிரை விட்டும் தடுத்தல், இதற்கு சொல்லப்படும். ஹிஸ்யுன் என்பதாக ஹவானுன் வதில்லத்துன், இழிவு, கேவலம். ஹவானி அலன்னாஸ், மக்கள்கிட்ட கேவலப்படுறது ஹவான். தில்லத்னா இழிவு, ரெண்டும் ஒன்று தான் ஏறத்தால. நபிஸ்லாம் துவா சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக்க லுஆஃப குவத்தி வ கில்லத ஹீலத்தி வ ஹவானி அலன்னாஸ், மக்களிடம் கேவலப்படுவதிட்டும் பாதுகாப்பு தேர். சம்ம பிஃபத்ஹி சா, சாக்கு ஃபதஹ் கொடுத்து, ஐ அதாவது ஹுனாக்க லர்ஃபுல் லில் மக்கான். அப்போ அந்த இடத்துல லர்ஃபுல் லில் மக்கான், மக்கானுக்காக வேண்டி லர்ஃபா வருது.
மக்கானுக்காக வேண்டி லர்ஃபா வருது. இந்த ஆயத்தை ஓதி காமிக்கிறேன் பாருங்க. வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், ஹுனாக்க அங்கு சம்மங்கிற வார்த்தை இருக்குது. லர்ஃபுன் லர்ஃபாக வந்திருக்கு, மக்கான், இந்த இடத்தை குறிக்கிறதுக்காக வேண்டி, இடத்தை குறிக்கிறதுக்கு வந்திருக்கு. லர்ஃபே மக்கான், லர்ஃபே ஜமான் என்பதாக உண்டு. இந்த இடத்துல லர்ஃபே மக்கானுக்காக வேண்டி சம்ம என்ற வார்த்தை இங்கு புழங்கப்பட்டிருக்கிறது. வஜுஹுல்லா ஐ அல் வஜுஹ், சம்மனா என்னது? லர்ஃப சொல்லிட்டோம். அல் வஜுஹ் அதாவது வஜுஹ் என்பது அல் ஜிஹத்து வல் முராது பி வஜிஹில், அல்லாஹ்வுடைய முகம்னா என்ன அர்த்தம்? அதாவது அது அல்லாஹ்வுடைய கவனம். எங்கனாலும் அல்லாஹ் என்ன செய்யலாம்? ஃபசம்ம வஜிஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை பெற்றுக்கொள்ளலாம், அல்லாஹ்வுடைய கவனத்தை அல்லாஹ் அவங்கள நோக்குவதை புரிந்து கொள்ளலாம். அல் ஜிஹத் திசை, அப்போ அல்லாஹ்வுடைய திசை தான், எங்கே நோக்கினாலும் அது அல்லாஹ்வுடைய திசைனா அங்கே அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தம். வல் முராது பி வஜிஹில்லா, அப்போ இந்த வஜிஹில்லாவை கொண்டு முராது என்ன? அல் ஜிஹத்துல்லத்தி இர்தலாஹா வ அமர பி தவஜுஹி இலைஹா. பாருங்க, அல் ஜிஹத் ஃபசம்ம வஜுஹுல்லா, அல்லாஹுடைய வஜிஹி அங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்றால் அந்த திசையை, அல்லாஹுடைய திசையை அங்கு பெற்றுக்கொள்ளலாம்னா என்ன அர்த்தம்? பி வஜிஹில்லா, அதாவது அல் ஜிஹத்துல்லத்தி, அந்த திசை எப்படிப்பட்ட திசை? இர்தலாஹா, அதை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். எந்த திசையை அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ அந்த திசையை நோக்கி இங்கே தொழலாம், அந்த திசையை நோக்கி நீங்க முன்னோக்கி கொள்ளலாம். வ அமர பி தவஜுஹி இலைஹி, இன்னும் அதன் பக்கம் முன்னோக்கும்படியாக ஏவி இருக்கிறானே அந்த திசையைத்தான் வஜுஹுல்லா என்பதாக சொல்றது. ஃபசம்ம வஜுஹுல்லாங்கிறது அல்லாஹ் எந்த திசையை முன்னோக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த திசைக்கும் சொல்லப்படும். எந்த திசையை முன்னோக்குவதை அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ அந்த திசைக்கும் வஜுஹுல்லா என்பதாக சொல்லப்படும் என இங்கு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அப்ப இதனுடைய அர்த்தங்களை பார்த்தோம், முன்னாடி தொடர்பு விஷயங்களை பார்த்தோம், இங்க முக்கியமான சில வார்த்தைகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அப்ப இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் சபபு நுசூல் இறங்கிய காரணம் என்ன என்பதையும் பார்க்க போகிறோம். அதேபோல் அடுத்தடுத்த தஃப்சீர்கள் விளக்கங்களையும் பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல இந்த விஷயங்களின் மூலம் நமக்கு கிடைத்தது என்ன? ஒவ்வொரு விஷயங்களுடைய அர்த்தத்தை பார்த்தோம். மெயினாக அல்லாஹுடைய அந்த அடையாளங்கள், தீனுடைய அடையாளங்கள் நிலைநாட்டப்படுவதை விட்டும் தடுப்பது மிகப்பெரிய வஸ்ஆஃபி ஹராபிஹா, அது மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிறது. அது இரண்டு ரீதியாக, ஒன்று ஹிசி ரீதியா வெளிப்படையாக செய்தாலும் சரி, அல்லது மாணவி ரீதியா. மாணவி ரீதினா அதாவது பார்ப்பதற்கு தெரியாது, ஆனால் அங்கே நடக்கலைங்கிறது உறுதியாக்கப்படும். உதாரணமாக என்ன செய்யறது, அங்கே வந்து ஒரேடியாக என்ன செய்யறது, அல்லாஹ்வுடைய அந்த ஜமாத் நடக்க விடாமல் தடுக்கிறது, தீனுடைய அந்த விஷயங்கள் நடக்க விடாமல் தடுப்பது, இவையெல்லாம் அதற்குள் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. இவையெல்லாம் அதுக்குள் அடங்கக்கூடியதாக இருக்குது. அதைத்தான் சொல்றாங்க வஸ்ஆஃபி ஹராபிஹா. அப்போ இது அர்த்தங்களை நம்ம பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். இதை தொடர்ந்து சபபு நுசூல் இறங்கிய காரணங்களையும் அதே போல் எதற்காக வேண்டி இதனுடைய தஃப்சீர் விளக்கங்களையும் அடுத்தடுத்த பாடங்களில் காணலாம் இன்ஷா அல்லாஹ். நாம் இந்த படிக்கக்கூடிய விஷயங்களை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இபாரத்துகள் வார்த்தைகளை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் எடுத்து என்ன செய்யலாம், வார்த்தைகளையும் பார்த்து கொள்ளலாம். முடிந்த அளவு எனது இந்த வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டால் பின்னால் அந்த தஃப்சீருடைய விஷயங்களிலே அர்த்தம் வைக்கும் பொழுது தெளிவாக விளங்கும். அல்லாஹு தாலா இதனுடைய ஹிக்மத்தை விளங்கச் செய்வானாக. நம்மை ஒவ்வொரு விஷயமும் அவனுடைய கட்டளைப்படி வாழ்வதற்குரிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.